ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருளும் அன்பும் சிவமும் அளவற்ற சக்தியும் கொண்ட சித்தர்கள், அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறோம். ஓகே, சித்தர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதில் தலையாய ஒரு பதினெட்டு பேரை நம்ம இந்த வீடியோவில் நம்ம வாசிக்க போகிறோம். அவங்க பேர் என்னென்னு சொல்லிடுறோம். ஃபஸ்ட்டு அகத்தியர், கொங்கண சித்தர், அழுகுனி சித்தர், பட்டினத்தார், பத்திரகிரிநாதர், சிவவாக்கியர், பாம்பாட்டி சித்தர், பேய் சித்தர், குறும்பை சித்தர், அழுக்கண்ணார், இடைக்காட்டு சித்தர், கோரக்கர், கருவூர் சித்தர், மச்சமுனி, சட்டமுனி, சுந்தரானந்தர், உரோமுனி. இவ்வளோ சித்துக்கள் இருக்காங்க, பதினெட்டு பேர் இருக்காங்க. அது இல்லாமல் இதில் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம போகர் இருக்கார், அதோடு இல்லாமல் திருமூலர் இருக்கார். இவங்கள பற்றி தனியாக சொல்லிடுறேன். திருமூலரையும் போகரும் பற்றி நம்ம வள்ளலாரை பற்றியும் தனியாக தான் சொல்லி ஆகணும். அவரும் நிறைய வ வழிமுறைகள் நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ண வேண்டியதை நம்ம ஹைலைட் பண்ணிவிடும் ஃபஸ்ட்டு. ஓகே, இந்த சித்தர்கள்லாம் எ எதுக்காக என்னென்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்களுக்கும் ஒரு இந்த இயற்கையை வசியப்படுத்தி சில ஒரு சித்துக்கள் விளையாட்டுகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. அந்த சித்து விளையாட்டு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்டமா சித்திகளும் வந்து ஒரு எட்டு சொல்கிறாங்க. அதில் என்னென்னு நான் சொல்கிறேன், அதுக்கான விளக்கமும் சொல்கிறேன். இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, அட்டமா சித்தியில் ஃபஸ்ட்டாக சொல்கிறது முதல் முதல் சக்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அனிமா அப்படின்னு சொல்கிறாங்க. அனிமா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, அவங்க உடம்ப வந்து அணு இருக்குல்ல, அணுவோட கண்டுபிடிப்பே இப்போ எப்போ வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக ஆக்கிடுவாங்களாம். அணுவை போல் உடம்பை சின்னதாக்கிறதுக்கு பேர் வந்து அனிமா அப்படின்னு பேர். ரெண்டாவதாக இருக்கிற சக்தி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகிமா. இந்த அட்டமா சித்தியோட ரெண்டாவது சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகிமா. மலையில் போல உடம்பு வந்து பெருசாகுது, ஒரு மலை அளவுக்கு நம்மளோட உடம்பை பெருசாக்குவாங்களாம், அதை மகிமான்னு சொல்கிறாங்க. மூணாவது வந்து இலகிமா அப்படின்னு சொல்கிறாங்க. இலகிமா அப்படின்னா காற்றை போல், நம்ம காற்று இருக்கு இல்லைங்களா, காற்று மாதிரி ரொம்ப உடம்ப ரொம்ப இலகுவாக வச்சுப்பாங்களாம். ஸோ அதை வந்து இலகிமான்னு சொல்கிறாங்க. அடுத்தது கரிமா அப்படின்னு சொல்கிறாங்க. கரிமா அப்படின்றது ஃபோர்த்தாக இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனமான மலையாலும் சரி வாயுக்களாலும் சரி அசைக்க முடியாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக பாறை மாதிரி கனமாக ஆகிறத வந்து கரிமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தமாக வந்து அஞ்சாவதாக வந்து பிராத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. பிராத்தி அப்படி என்ன அப்படின்னாக்கா எல்லா பொருட்களையும் தன்மயப்படுத்துதல். மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை அடைஞ்சே தேரணும் அப்படின்ற மாதிரி எல்லா பொருட்களையும் தன் வயப்படுத்துதல், அதை வந்து பிராத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பிராக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. தன் உடலை விட்டு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்போம். உடலை விட்டு உடல் கூடு கூடு விட்டு கூடு பாயிறது, ஒரு உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு மாறுறது, இதை வந்து பிராக்க பிராக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து ஈசத்துவம். ஈசத்துவம் அப்படி அப்படின்றதுனா என்ன அப்படின்னாக்கா, நான்முகனான, அதாவது பிரம்மா இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி தேவர்களையாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி தான், தான் சொல்கிறத செய்யணும் அப்படின்றத தன்னோட ஆணை, அவங்க என்ன கட்டளை இடுறாங்களோ அதை செய்யணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு பொட்டென்ஷியல் இருக்குமா. ஸோ அது ஈசத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தா வசித்துவம், இதுவும் தெரியும். என்னென்னா எல்லாரையும் வசியப்படுத்துதல். ஏன்னா ஏழாம் அறிவில் காட்டினதே இது ரெண்டு தான், வசித்துவமும் பிரகாமியமும் நமக்கு காமிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த இந்த சுற்றி இருக்கிற திங்ஸ்லாம் அப்படியே கலெக்ட் பண்ணி எதிரி அட்டாக் பண்ணுவார், அது ஒன்று. அதுக்கப்புறம் வசித்துவம், அடுத்தவங்களோட மனசை கட்டுப்படுத்தி அவங்கள நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்ய வைக்கிறது, இது வசித்துவம். இதை எட்டையுமே வந்து சித்து விளையாட்டாக சொல்கிறோம், அதாவது அட்டமா சித்திகள். ஓகே, இப்போ நம்ம இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற பதினெட்டு சித்தர்களை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. பட் எசென்ஷியலாக இருக்கிற ஒரு ரெண்டு மூணு சித்தர்களை பற்றி நம்ம சொல்லிடுவோம். இதில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான சித்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு தமிழர்களை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போன போதி தர்மர், அதாவது போகர். போகரை தான் நம்ம போதி தர்மராக பார்த்துருப்போம். அவர் சைனாவுக்கு ஏன் போனார் அப்படின்னு பார்த்து அந்த இதெல்லாம் வந்து ஏழாம் அறிவில் சொல்லியிருப்பார். போகர் செஞ்சதை இன்னும் சரியாக அதில் விவாதிக்கலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். போகர் வந்து மிகப்பெரிய ரசவாதி, நவபாஷண முருகர் சிலையை உருவாக்குனார். ஆக்சுவலாக இப்போ ஒரு ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து இப்போ நம்ம படிக்கிறோம். ஆனால் அப்போ அந்த அப்போ அவ்வளோ முன்னோடியாகவே அவர் போகர் என்ன செஞ்சுருக்காரு அப்படின்னா நவபாஷான முருகர் சிலையை உருவாக்கியிருக்காரு. அதில் ரசவாதத்துக்கு என்ன யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, பொதுவாக வந்து தனிமம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, உலோகம் அலோகம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே ஒரே இதில் இப்போ சோடியம் அப்படின்றது உலோகம், அது வந்து தண்ணியில் போட்டாலே வெடிக்க ஆரம்பிச்சிடும். பட் ஆனால் இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு ரேஞ்ச் ஆஃப் லெவலில் எடுத்து அவர் வந்து இந்த நவபாசன முருகர் சிலையை செஞ்சு தான் சொல்கிறாங்க. பட் அந்த முருகர் சிலை நாளுக்கு நாள் வெயிட்டு குறைஞ்சிட்டு வருதாகவும் அதை யாரோ சுரண்டி எடுக்கிறதாகவும் ஒரு சில வதந்தியும் இருக்குது. அதையும் நம்ம பார்த்துக்க வேண்டியதாக தான் இருக்குது. அதோடு இல்லாமல் போகர் வந்து விஞ்ஞானம், சித்த மருத்துவம், காயகற்ப முறை இந்த இதெல்லாம் வந்து நமக்கு சொன்னதை விட சைனாவுக்கு நிறையா சொல்லிட்டாரோ அப்படின்றது என்னோட கருத்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனா மேக்சிமம் அவங்களோட மெடிசன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா போகர் கையாண்ட முறையை தான் கையாளுறாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சின்ன சின்ன அந்த ஊசி வச்சு குத்துறது, அந்த அந்த காயகல்ப முறை அதிகமாக அங்கே சைனாவில் இருக்கும். ஓகே, அதே போல் பார்த்தீங்கன்னா போகர் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து இவர் ஜப்பானுக்கு போனதாகவும் ஒரு வரலாறு இருக்கும். ஏன்னா அவர் வந்து அவர் சிஷ்யர்கிட்ட கோச்சிக்கிட்டு ஒரு வாட்டி ஜப்பானுக்கு போயிட்டாரா, அவர் காட்டு காட்டிலே கடந்து போயிட்டதாகவும் அவர் அங்கே ஜப்பானில் போயிட்டு கொஞ்ச நாள் வாழ்ந்ததாகவும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அவரை போலவே அவங்களும் வந்து அந்த கொண்டை போடுவாங்க இல்லைங்களா, முடியை பின்னாடி கட்டிருப்பாங்களா, ஸோ அது அவர் வழியே வந்ததாக தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இதில் முக்கியமாக நம்ம தவிர்க்க முடியாத இன்னொரு சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர். அகத்தியரை வந்து சித்தர்களோட முதன்மையானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. ரொம்ப வழிபாட்டுக்கு உகந்ததான பாடல்கள் தான். அதுக்கப்புறமா இன்னொருத்தர் தவிர்க்க முடியாதவர் யாருன்னு பார்த்தா திருமூலர். திருமூலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆதி சித்தர். இந்த சித்துக்கள் எல்லாத்துக்குமே அவர் தான் ஆதி சித்தராக கருதுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லாமல் திருமூலர் எழுதின திருமந்திரம் கிட்டத்தட்ட உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக மிக நுட்பமாக ஒரு சாதாரண சளி முத கொண்டு எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு.
ஸோ இந்த திருமந்திரம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நூல். ஸோ திருமூலர்னாலே திருமந்திரத்தை மறக்க முடியாது. முடிஞ்சால் அந்த திருமந்திரம் கிடச்சுன்னா வாங்கி வாசித்து பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பட்டினத்தார், பட்டினத்தார்னு சொன்ன உடனே நம்மளுக்கு வர்ற ஒரே ஒரு பாட்டு ஞாபகம் அது மட்டும்தான். தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்தவர். அந்த பட்டினத்தார்னு அவர் அவர் ஞாபகம் வரும்போதெல்லாம் அந்த பாட்டு ஞாபகம் வரும் நம்மளுக்கு. ஸோ ஓகே, இப்போது இவ்வளோ சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க, இவ்வளோ சித்து விளையாட்டுகள் செஞ்சுருக்காங்க. இதில் இவ்வளோ சித்து விளையாட்டுகள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா என்ன அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பட் நம்ம படித்த வரைக்கும், நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இவ்வளோ சித்து விளையாட்டுகள்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். Okay fine. இப்போது நம்ம இந்த வீடியோவில் கடைசியாக சொல்கிறோன்னு சொன்னோம் இல்லைங்களா, ஏன் இந்த டாபிக் நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா, நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, நீங்கள் எங்கே வேணாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கொஞ்சம் பிரபலமான கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாக்கா கம்பல்சரி ஏதாவது ஒரு ஆங்கிலோ இண்டியன் இல்லை ஒரு ஃபாரின்காரன் ஏதாவது ஒரு புக்கை வச்சுட்டு அந்த கோயிலை சுற்றி சுற்றி வருவான். நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துருக்கலாம், சிதம்பரம் கோயிலில் பார்த்துருக்கலாம், சனீஸ்வரன் கோயிலில் பார்த்துருக்கலாம். எங்கே எந்த கோயிலுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் ஏதோ ஒரு புக்கை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு அவன் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பான், படிச்சுட்டு இருப்பான். ஆக்சுவலாக அவங்களாம் என்ன பண்ணுறான்னு நினைக்கிறீங்க? நாம் வந்து இதெல்லாம் மறந்துட்டு நம்ம படிக்கலை இல்லை அவங்கள ஃபாலோ பண்ணல அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக உங்களுக்கு கன்வே ஆகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நான் சொன்னல அனிமா மகிமா இலகிமா, என்னடா இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் ஏதோ தேவையில்லாமல் சொல்லணும் இருக்குன்னு. இப்போ நீங்கள் மார்வல் எல்லா படத்தையுமே எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்து இப்போ வந்து ஒரு சூப்பர்மேன் படம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையனாக ஒருத்தன் இருப்பான். நியூட்டன்ஸ்னு ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, நியூட்டன்ஸில் பற்றி ஒரு படம் ஒரு சீரீஸாகவே வந்துச்சு, எக்ஸ்மேன் சொல்லிட்டு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதில் சொன்ன விஷயம் அப்படியே அதில் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சின்ன மனுஷனாக இருப்பான், மலையை போல் ஒருத்தன் இருப்பான், அந்த காற்றை கட்டுப்படுத்த ஒருத்தன் இருப்பான், நெருப்பை கட்டுப்படுத்துகிற ஒருத்தன் இருக்கான். ஆக்சுவலாக சித்துக்களில் தான் இதை சொல்லியிருக்காங்களே, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஐம்பூதங்களையும் கட்டுப்படுத்துறது அவங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு சொல்ல போனோன்னாக்கா இந்த ரசக்கட்டு அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஃபேமஸானது ஒன்று சொல்கிறேன் நான். சித்துக்களோட சித்து விளையாட்டில் இதை அடிக்கடி சொல்லுவாங்க. ஒரு டம்ளரில் கட்டுக்கொடி இருக்குல்ல, அதை வந்து அவங்க நுட்பமாக நுணுக்கி சின்னதாக வச்சுப்பாங்க, தண்ணி கொண்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டுக்கொடி அதை வந்து இது நாட்டு சர்க்கரையில் கலந்து வச்சுருப்பாங்க அந்த கட்டுக்கொடி பொடியை. அந்த பொடியை எடுத்து அந்த தண்ணியில் போட்டோன்னா அது கொல கொலன்னு அல்வா மாதிரி ஆகிடும். அந்த அல்வாவும் மற்றவங்களுக்கு சாப்பிடவும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மால் சின்ன சின்னதாக செஞ்சது எல்லாத்தையுமே அவன் அவன் உட்காந்து நோட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் இந்த ஜானருக்கு தகுந்த மாதிரி அவன் கதையை எழுதி படமாக எடுத்து ரிலீஸ் பண்ணுறான். நான் சொல்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்வே ஆகுது இல்லை கன் கன்வீனியண்ட்டாக புரியுதோ இல்லையோ தெரியல. பட் மேக்ஸிமம் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணி தான் நிறையா ஆங்கில படமே எடுக்கிறானுங்க. ஐ மீன் நீங்கள் பார்த்துருக்கணும், நீங்கள் இந்த இன்றைக்கி மார்வலில் வர படமாக இருந்தாலும் சரி, இந்த கொலம்பியன் பிக்சரில் வர எந்த படமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய டேரக்டர் எடுக்கிற எந்த படமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி அவதார் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவதாருக்கெல்லாம் முன்னோடி நம்மால் தான். அவதார்லாம் இன்றைக்கி ஜேம்ஸ் கேமரூன் அந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய டேரக்டர் அவங்களாம் அவங்களாம் நல்லா எப்படி சிந்திக்கிறாங்க பாருங்கள். ஒரு தமிழ் பட விமர்சகரே சொல்லுவார், இவங்கன்னா ஹாலிவுட்டில் படம் எடுக்கிறாங்களா, அவங்க மாரி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கெல்லாம் ஆணி வேறே இங்கே இருந்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்ஸ் எக்ஸ்பெண்டபிள் படம் முத கொண்டு அந்த காலத்துலேயே நம்ம ஆள் வந்து காற்றுல நடந்திருக்கான். அது உண்மையாக இல்லையான்னு நம்ம ஆராய தேவையில்ல. பட் அவங்களுக்கு அது ஒன்று விளக்கம் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன். இப்போது ஒரு இடத்துலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு நடக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நடக்க தெரிஞ்சிருக்கணும். அது நிலத்துல நடக்கிறது, அது ஒரு விதி, ஒரு உக்தின்னு வச்சுப்போம். அதுக்கப்புறமா நீச்சல் தெரிஞ்சால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தண்ணியை கடந்துட்டு போயிடலாம். அதே போல் காற்றை கடக்கவும் அதை அதை பயிற்சி மூலமாக பயிற்சி கொண்டு அந்த மாதிரி செஞ்ச சித்துக்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் நீர் ஒரு ஊடகம் தானே, அதை கடக்க தெரிஞ்சது நீச்சல் அப்படின்ற பயிற்சி இருக்கும்போது காற்றை கடந்திருக்கலாம், கடக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம் அப்படின்றதான் நம்மளோட கருத்து. பட் இருந்தாலும் நம்மளுக்கு எதுவும் ஒரு ஆதாரபூர்வமான ரிசர்ச் எதுவும் இல்லை. ஸோ அதனால் அதே போல் வந்து இப்போ நம்ம ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா சீதையை கடத்தும் போது ராவணன் வந்து மயிர்பொறி வச்சுருந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. மயிர்பொறிலாம் அப்போவே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா ஏ ஸ்டஃப் ஏதோ இருந்திருக்கு நம்ம ஆள்கிட்ட. ஆனால் அதை நம்மள்ட்ட எப்படி சரி வர நம்ம அதை க அதை படிச்சியோ இல்லை புரிஞ்சிக்கணுமோ இல்லை அவங்க ஏதோ ஒரு குறிப்பு விட்டுட்டு போயிருக்காங்க, அதை நம்ம பார்க்காத விட்டுட்டோமோன்றது என்னோடய கருத்து. அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எட்டு சித்துக்களில் சொல்லியிருக்காங்கல்ல, நீங்கள் மேக்ஸிமம் சூப்பர்மேன் படம் எந்த படம் வேணாலும் எடுத்து பாருங்கள், இந்த எட்டு சித்தில் ஏதாவது ஒரு வேலையாக அவங்க அதில் காமிச்சிருப்பாங்க. அந்த அந்த சூப்பர்மேனை அதில் செய்வார். மேக்ஸிமம் வர்ற மார்வல் ஸ்டோரி எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஸ்டோரி வேணால் like little bit of change இருக்குமோ தவிர அந்த மார்வல் ஸ்டோரிலாம் பேஸ் வந்து இந்த அட்டமா சித்திகளோட அடிப்படையெல்லாம் எடுக்கிறாங்கன்றது என்னோட கருத்து. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.